நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவுசெய்து வந்து பார்த்தோன்னா நமது வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். என்னுடைய டேஷ்போர்டில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் கிட்டத்தட்ட வந்து 98% வந்து வீடியோ வந்து பார்த்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ வந்து வாட்ச் பண்ணுங்கள். நண்பர்களே, இன்றைய பதிவு என்னன்னா, அதாவது குரூப் 2 ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாதம், அதாவது ஜனவரி மாதம் 2024ஆம் ஆண்டு 12ஆம் தேதி வெளியிடப்படும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இது வந்து எதால் வந்து இந்த முடிவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து TNPSCக்கு வந்து அழுத்தம் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா வந்து ஒரு 10 மாத காலங்கள் ஆகிய ரிசல்ட்டை வந்து வெளியிடாமல் உள்ளதனால் தேர்வுகள் மனநிலை உண்மையாக சொல்கிற ரொம்ப படுமோசமாக இருந்து வந்தது. சரிங்களா? அதாவது தேதி வந்து அப்பப்போ சொல்கிறாங்க, தள்ளி போயிட்டே இருக்குது. எனவே தேர்வுகள் மத்தியில் ஒரு சரியான ஒரு புரிதலே இல்லாமல் இருந்து வந்த நிலையில் தற்போது ஒரு வழியாக அடுத்த மாதம் ரிசல்ட் வெளியாகும்னு சொல்லியிருக்காங்க. அது 12ஆம் தேதி வெளியாகும்னு சொல்லியிருக்காங்க. இதில் எந்தவித சேஞ்சஸும் இருக்கக்கூடாது என்று தேர்வர்கள் உண்மையாக வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.